நாமத்துல உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக லீ டிவி என்கிற ஒரு யூடியூப் சேனல்ல அப்படி தலைப்புல ஒரு பாட்காஸ்ட் போட்டிருந்தாங்க அதுல ஒமர் என்பவர் தான் முகமது அவர்கள் ஆயிஷாவுடைய திருமணம் அதாவது முகமது அவர்கள் ஆறு வயது ஆயிஷாவை திருமணம் செய்து சரிதான் அப்படி நியாயப்படுத்தும் வண்ணமாக அவர் ஒரு பதிலை கொடுத்திருந்தாரு அதற்காக அவர் பைபிள் மூணு வயசு தான் இருந்தது கூட நிறைய வயசுலதான் வைத்திருந்தாரு நாமும் கூட அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கொடுத்திருந்தோம் ஆனா அதுக்கு பதில் கொடுக்கும் வண்ணமாக இப்ப பூசா ஒருத்தர் சாயப்பட வந்திருக்காரு அதாவது முதல்ல ஒருத்தர் சாயா போட்டாரு சரியா போடல போல இருக்கு ஒமர்ங்கிறவரு இப்போ ரியாஸ்ங்கிற ஒருத்தர் வந்து சாயப்பட வந்திருக்காரு நானும் அந்த முழு வீடியோ பார்த்தேன் ரியாஸ் என்பவர் வந்து நம்ம கேட்ட கேள்விகளுக்கு பதில் பயங்கரமாக ஆராய்ச்சி அலசி பதில் கொடுப்பாருன்னு பார்த்தேன் முழு வீடியோவும் பார்த்தேன் பதில் வரும் வரும் வரும்னு பார்த்தேன் கடைசி வர வரல ஆனா கடைசியில அவர் என்ன சொன்னார் தெரியுமா நீங்களே கொஞ்சம் கேளுங்க நீங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலு நவீன கண்ணாடியை மாற்றிக்கிட்டு நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்துல முங்கிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது பைபிளுக்கு எதிராக இன்னைக்கு இவங்க நவீன திரும்ப திரும்ப அடிக்கடி சொல்றது நீங்க இந்த காலத்தோட கண்ணாடி எடுத்து போட்டு பாக்காதீங்க வேதம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க சோ இங்க அவர்கள் என்ன சொல்றாருன்னா இந்த காலகட்டத்திலுடைய கண்ணாடி படி நம்ம பார்க்க கூடாது அந்த காலகட்டத்துல சூழ்நிலை படி நம்ம பார்க்கணும்னு சொல்றாரு அது மட்டும் இல்லாம லீ அவர்களும் பார்த்தீங்கன்னா அநேகமான கேள்விகளை வச்சிருக்கிறாரு அதாவது அப்படி மண்டே கொலப்பி நிறைய கண்டுபிடிச்சு அநேகமான கேள்விகளை வச்சிருக்கிறாரு நம்ம தொடர்ந்து வீடியோக்கள்ல அவங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம பதில் கொடுப்போம் சோ முதலாவது நாங்க வச்ச கேள்வி அதுதான் இப்போ ஒரு வாதம்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ இவர்கள் ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க இந்த கேள்விக்கு நம்ம பதில் கொடுத்துட்டு நாமும் கூட ஒரு கேள்வி வச்சிருக்கிறோம் முகமது அவர்கள் ஆயிஷா அவர்களை திருமணம் செய்தார் குழந்தை திருமணம் தான் செய்தார் அந்த குழந்தை ஆறு வயசுல இருந்தது அந்த குழந்தை பொம்மை வச்சு வளர்ந்துருந்தது இதுதான் நம்ம வைக்கிற கேள்வி அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுத்துட்டு இவங்களும் கூட அநேகமான கேள்விகள் இருக்கலாம் ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்காமலேயே ஏசு கிறிஸ்து அங்க வைன் ப்ரொடியூஸ் பண்ணாரு வைன் தயாரிச்சு கொடுத்தாரு அங்க மக்களுக்கெல்லாம் கொடுத்தாரு அவருடைய முதல் அற்புதமே இந்த வைன் வயன் தயாரிக்கிறது தான் சோ இந்த மாதிரியான பல கேள்விகளும் வைக்கிறாங்க நம்ம கேட்ட கேள்விகளுக்கு பதில் இல்லாம கேள்விகளுக்கு மேல் கேள்விகளை தான் வச்சுட்டு முகமது அவர்களுடைய திருமணத்தை எடுத்தாலே இவங்களுக்கு பதில் சொல்ல முடியல ஓடி ஒலியதான் அதாவது அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம வேற கேள்விகளை வச்சு திசை திருப்பதான் அவங்க முயற்சி செய்யறாங்க சோ இதுலயே கிளியரா தெரியுது இவங்க கிட்ட பதில் இல்ல இவங்க ஓடி ஒலிய தான் முயற்சி செய்யறாங்கன்னு போன வீடியோல கூட இவங்க கேள்வி கேட்டு இருந்தாங்க ரெபக்கா என்பவர் ஒரு மூணு வயசு தான் அவரை நாற்பது வயது ஈசாக்கு திருமணம் செய்து கொடுத்தாரு ஸோ பைபிளை படிக்கும் பொழுது பைபிள்ல ரெபே வயது எத்தனை கிளியரா இல்லை ஸோ இங்க அடிப்படையான ஒரு ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே நம்ம இங்க புரிந்து கொள்ள முடியும் ஒரு மூணு வயசு குழந்தை பத்து ஓட்டங்களுக்கு தண்ணியை இறைச்சி கொடுக்க முடியுமா இந்த மாதிரிதான் கேள்விதான் நம்ம முதலாவது வீடியோல வைத்திருந்தோம் இந்த வீடியோவில் ஆதியாக இருபத்தி நாலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு மூன்று கோணங்களை நாம் பார்க்க போகிறோம் அதாவது ரெபேகால் என்பவள் ஒரு சிறுமி கிடையாது மூன்று வயது குழந்தை கிடையாது அவள் தெளிந்த புத்தியுடைய தெளிவான பேசக்கூடிய ஒரு கன்னி பெண் என்பதுதான் முதலாவது நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல நீ யாருடைய மகள் எனக்கு சொல்ல வேண்டும் நாங்கள் உன் தகப்பன் வீட்டில் ராத்தங்க இடம் உண்டா என்றார் அதற்காவல் நான் நாகோருக்கு மில்கால் பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்று சொன்னதுமன்றி எங்களிடத்தில் வைக்கோலும் தீவனமும் வேண்டிய மட்டும் இருக்கிறது இடமும் உண்டு என்றால் இங்க ஆபரங்குடைய ஊழியக்காரர்கள் ரேபக்கால் இடத்துல கேட்கிறாங்க நீ யாருடைய மகள் ரெபக்கா கிளியரா சொல்றாங்க நாகோருக்கும் மில்காலுக்கும் பிறந்த பெத்துவேலின் குமாரதி தான் நான் அதாவது எங்க தாத்தா பாட்டி நாகோர் மில்கால் எங்க அப்பா பெத்துவேல் சோ ஒரு மூணு வயசு குழந்தை எவ்வளவு அழகா சொல்ல முடியுமா யார் தன்னை யார் பெற்றார் தன்னுடைய தாத்தா பாட்டி யார் இவ்வளவு கிளியரா சொல்ல முடியுமா ஒரு ஆறு வயசு ஆயுஷ் அங்க பொம்மை வச்சு விளையாண்டு இருக்கிறாங்க அப்ப இந்த மூணு வயசு குழந்தை கிளியரா பேச முடியுமா சோ இங்க கிளியரா தெரியுது ரெபேகால் என்பவர் ஒரு மூணு வயசு குழந்தை கிடையாது நல்ல ஒரு வாலிப ஸ்திரீ என்றுதான் நம்ம இங்க அறிந்து கொள்ள முடிகிறது ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக பேசுகிறாள் சோ இன்னும் தொடர்ந்து பார்க்கும் பொழுது இப்போ ஆபரகமுடைய ஊழியக்காரர்கள் ராத் தங்கிட்டாங்க இப்ப காலையில எந்திச்சு ரெபேகாலை கூட்டிட்டு ஆபரகம் கிட்ட கொண்டு போகணும் காலையில எந்திரிச்ச பிறகு அந்த ஊழியர்கள் அவர்களுடைய அம்மா தகப்பன் தாயிடம் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு வாரத்தை நாம யார்ட்ட கேட்டுக்கலாம் ரெபேகாலிடம் கேட்டுக்கலாம் அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய் பிறப்பை கேட்போம் என்று சொல்லி ரெபகாலை அழைத்து நீ இந்த மனிதனோடு கூட போகிறாயா என்று கேட்டார்கள் அவள் போகிறேன் என்றாள் அதாவது சொல்லுது தாயும் தகப்பனும் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ரெபகால அழைக்கிறாங்க இந்த மனிதனோடு நீ போக விரும்புறியா சோ ரெபகாலிடம் சம்மதம் கேக்குறாங்க இப்ப அதே இது உங்க சொல்ற மாதிரி அது மூணு வயசு குழந்தையா இருந்திருந்தா சம்மதம் கேட்டா குழந்தை என்ன சொல்லும் அம்மா கிட்ட தான் நான் இருப்பேன் நான் இவங்க கிட்ட இந்த இவங்க கூடலாம் நான் போக மாட்டேன் நான் எங்க அம்மா கூட தான் இருப்பேன்னு தான் சொல்லுவோம் ஆனா இந்த ரெபேகாலிடம் கேட்ட பொழுது ரெபெக்கால் மிக தெளிவாக சொல்றாங்க நான் போகிறேன் அதாவது ரெபேக்காலிடம் இங்க சம்மதம் கேட்கப்படுகிறது ரெபெக்கால் சம்மதித்து தான் அங்க ஆபிரகாமுடைய ஊழியர்காரர்களோடு செல்கிறார் ரெபெக்கால் அந்த ஊழியர்களோடு ஒட்டகத்திலே போயிட்டு இருக்கிறாங்க அங்க தூரத்துல ஈசாக்கு தெரிகிறார் ஈசாக்கு வரும்பொழுது இவங்க கேட்கிறாங்க இவர் யாரு என்று கேட்கிறாங்க அந்த ஊழியர்கள் என்ன சொல்றாங்கன்னா இவர் தான் எங்கள் எஜமான் சோ ரெபக்காக்கு தெரிஞ்சிருச்சு இவர்தான் ஈசாக்கு ரெபக்கால் ஒட்டகத்துல இருந்து இறங்கி என்ன பண்றாங்க முக்காடிட்டு கொள்ளுகிறார்கள் அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் ரெபெக்காலும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது ஊழியக்காரனை நோக்கி அங்கே வெளியிலே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டால் அவர்தான் என் யஜமான் என்று ஊழியக்காரன் சொன்னான் அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டிறங்கி முக்காடிட்டு கொண்டாள் சோ இங்க ஒட்டகத்திலிருந்து இறங்கி ரெபேகால் என்ன பண்றாங்கன்னா ஈசாக்கை பார்த்த பொழுது முக்காடிட்டு கொள்ளுகிறார்கள் ஒருவேளை அது மூன்று வயசு குழந்தையா இறந்துருந்தார் அது கேக்குமா யார் அது அது பாட்டுக்கு அது தான் இருக்கும் ஆனா இங்க ஒட்டகத்திலிருந்து இறங்கி ஈசாக்கை கண்ட பொழுது முக்காடிட்டு கொள்ளுகிறார் யார் கொள்ளுகிறார் ரெபேக்கால் முக்காடிட்டு கொள்ளுகிறார் இவங்க சொல்றபடி ரெபேக்கால் ஒன்னும் மூணு வயசு குழந்தை கிடையாது ரெபேக்கால் நல்ல தெளிவாக யோசிக்கக்கூடிய தெளிவாக பேசக்கூடிய தெளிவாக செயல்படக்கூடிய ஒரு கன்னி பெண் தான் ரெண்டுக்கால் சோ இவங்களுக்கு எப்படியாவது முகமதுவை காப்பாற்ற வேண்டும் முகமது ஒரு குழந்தையை தான் திருமணம் செய்தார் என்று கேள்வி எழுப்பும் பொழுது அங்க எப்படி செஞ்சிருக்கிறாங்க இங்க எப்படி செஞ்சிருக்கிறாங்க இப்படிதான் இவர்களுடைய பதில் ஸோ இங்க ரியாசும் கூட எந்த ஒரு பதிலும் கூட தரமாட்டேக்கிறாரு அவர் வெறும் கேள்விகளை தான் எழுப்பிட்டு இருக்கிறார தவிர முகமது அவர்கள் ஆறு வயது குழந்தையை திருமணம் செய்ததுக்காக எந்த ஒரு பதில் கூட எடுத்து வைக்க முடியல இதிலே தெரியுது இவர்களுடைய வாதம் அடிபட்டு தான் போகுது இவர்களிடம் பதில் இல்லை என்றுதான் அர்த்தம் நம்ம போன ஆயிஷா என்பவர் ஒரு ஆறு வயது சிறு குழந்தை பொம்மையை வைத்து கொண்டிருக்கிற ஒரு குழந்தை அந்த கூட நான் உங்களுக்கு மறுபடியாக ஸ்கிரீன்ல போடுறேன் நீங்களே பாத்துக்கோங்க இங்க ரெண்டாவது அதீஸ்ல முகமது அவர்கள் ஒரு கனவு கண்டாரு அந்த கனவுல ஆயிஷா தென்படுறாங்க ரெண்டு முறை கனவு காண்றாங்க அந்த கனவுல சொல்லப்படுகிறது இவள் தான் உன் மனைவி யாருன்னு பார்த்தா அது ஆயிஷா அதனால் முகமது அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் சோ இங்க முகமது அவர்களுக்கு கனவு கனவு காண்கிறார் யார் கொடுக்கிறார் அல்லாஹ் தான் கொடுக்கிறார் அல்லா தான் கட்டளை கொடுக்கிறார் இந்த திருமணத்தை செய்வதற்காக ஆறு வயது குழந்தையை செய்வதற்கு ஆறு வயது குழந்தையை திருமணம் செய்வதற்கு அல்லாஹ் தான் கட்டளை கொடுக்கிறார் இங்க அது மட்டும் அல்லாமல் ரியாஜ் அவர்கள் என்ன சொன்னாருன்னா இந்த காலத்தினுடைய கண்ணாடியின் அடிப்படையில் நாம் பார்க்க கூடாது அந்த காலத்தின் சூழ்நிலை அடிப்படையில் தான் பார்க்கணுமா சோ இப்ப இங்க இஸ்லாமியர்கள் அதாவது இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் நீங்களே கேளுங்க மகளை கரம் பிடிப்பதற்காக

ஃபாத்திமாவை எனக்கு திருமணம் முடிச்சிட்டாங்கன்னு கேட்டான் அபுவக் ரதி அல்லாவுன்னு ஒரு கேட்டுன்னு ரசுப் சல்லாஹ் சலெல்லாம் சொன்னாங்க அவ வந்து என்னது சின்ன வயதில உள்ளவ காட்டுகிறது உமரிபில் ஹத்தாப் ரதி எல்லாம் வாராங்க இதே மாதிரி ரசுப் சல்லாசல் இடத்துல திருமணம் முடிச்சு கேட்குறாங்க அப்போ என்ன செய்யல ரசூப் சலாம்னு சொன்னாங்க வயதில நீங்க என்னது கூடியவர் அப்படின்னு ஸோ அயிஷாவுடைய தந்தையார் ஆஹ் முகமதுனுடைய குழந்தையை ஆகிய ஃபாத்திமாவை திருமணம் முடிக்கிறதுக்காக கேட்கறாங்க அந்த முகம்மது என்ன சொல்றாருன்னா அவர் இப்போ குழந்தையும் பாத்திமாவுக்கு எத்தனை வயசு பதினெட்டு வயசு அப்ப பதினெட்டு வயசு குழந்தையா ஆறு வயசு குமரிய முகமது அவர்களுடைய தோல் வளர்த்திருப்பாங்க ஆயிஷா அவளா பெருசா இருப்பாங்க நல்லா மெச்சூரா இருப்பாங்க முகமது என்ன சொல்றாரு பாத்திமாவை கேட்கும் பொழுது அவள் குழந்தை என்று சொல்றாங்க மற்றவருடைய பெண் அது சிறு குழந்தையா இருந்தாலும் முகமது அவர்கள் திருமணம் செய்யறாரு தன் தன்னுடைய குமாரத்திய தன்னுடைய குமாரத்தியாகிய பாத்திமாவை கேட்கும் பொழுது முகமது என்ன சொல்றாருன்னா இவள் ஒரு குழந்தை பதினெட்டு வயசு பெண் வயசு பெண் மட்டும் குமரியா எந்த விதமான கேள்விகளை போன வீடியோ கேட்டிருக்கோம் இந்த வீடியோல அதே கேள்விதான் கேட்கிறோம் ஆயிஷா என்பவர் ஒரு கன்னிப்பெண் கிடையாது அவள் ஒரு குழந்தை அல்லாஹ் தான் அந்த கனவு காண்பித்திருக்கிறார் இதற்கு காரணம் அல்லாதான் அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு வயது நிறைந்த பாத்திமாவை குழந்தை என்று சொல்லும் பொழுது ஆறு வயது அது எப்படி இருக்கும் அது எங்களுக்கு தெரியல நீங்க தான் எங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் நாங்க கேள்விகளை வச்சிருக்கிறோம் இந்த கேள்விகளை இந்த கேள்விகளுக்கு நீங்க எங்களுக்கு பதில் கொடுங்க தொடர்ந்து உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் கூட நாங்க பதில் கொடுப்போம் அது மட்டும் இல்லாம லீ அவர்களும் கூட அநேகமான கேள்விகளை வச்சிருக்கிறாரு தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கள்ல இவர்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நாம் பதில் கொடுத்து கொண்டே இருப்போம்